ஹை ஃப்ரெண்ட்ஸ், திருபுவனத்தை சேர்ந்த ajithkumar அவர்கள் லாக்அப்ல இறந்ததை எதிர்த்து தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது நாளைக்கு எழும்பூர்ல உள்ள ராஜரத்ன மைதானத்துல போராட்டம் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் நாளைக்கு அதே இடத்துல ஆசிரியர் போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதால இதை காரணமா சொல்லி tvk போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்லப்படுது. வேற வழி இல்லாம போராட்டத்தை ஜூன் ஆறாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அண்ட் ajithkumar அவர்களோட இந்த ஒரு லாக்அப் மரணம் காவல்துறை மேலையும் ஆட்சியில் இருக்கிறவங்க மேலையும் மிகப்பெரிய ஒரு கோபத்தை மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த கேஸ் சம்பந்தமா நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதாவது ajithkumar அவர்கள் மேல ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரே போடல, எஃப்ஐஆர் கூட போடாம ஒரு தனிப்படை அமைத்து அவர் அடிச்சிருக்காங்க. அண்ட் அந்த நகையை காணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்த பெண் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசு பொறுப்புல இருக்கிறவங்களோட ரிலேட்டிவா, ஸோ யாரோ ஒரு மிகப்பெரிய புள்ளியோட ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ல தான் இது நடந்திருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் அந்த நகை காணாம போனதுன்னு சொன்னதே ஒரு புனைக்கப்பட்ட கதை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதாவது நகை காணாம போச்சு அப்படின்னு சொன்ன அந்த பெண்ணோட நடக்க முடியாத அம்மாவை வீல் சேர்ல கோயிலுக்குள்ள கொண்டு போயிட்டு திரும்ப வந்து கார்ல ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ajithkumar அவர்கள்கிட்ட கேட்டதாகவும் அதுக்கு அவர் ஐநூறு ரூபா காசு கேட்டதாகவும் சொல்றாங்க. ஸோ அதனால அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அதுக்காக தான் நகையை திருடின மாதிரி பொய் கதை கட்டினதாகவும் சொல்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் திமுக அமைச்சர்கள் போயிட்டு அவரோட குடும்பத்துக்கிட்ட இவ்வளவு பணம் தரோம், அவரோட தம்பிக்கு அரசு வேலை தரோம், இந்த ஒரு நியூஸ் வெளியில போகக்கூடாது அப்படின்னு மாதிரி பேரம் பேசினதாகவும் சொல்றாங்க. அண்ட் அப்போ அவங்களோட குடும்பம் சார்பா அந்த அதிகாரிகளுக்கு தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதை மறுத்துட்டாங்க. அண்ட் அவங்கள கைது பண்ணதுக்கு அப்புறம் இப்போ போயிட்டு தமிழ்நாடு அரசு சார்பா அவங்களுக்கு அரசு வேலையும் கொடுத்துருக்கு. ஸோ முன்னாடியே இதை மூடி மறைக்க வேற ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்ல ஒரு அதிகாரியை வேற காப்பாற்ற ட்ரை பண்றாங்களாம். ஸோ இந்த ஒரு கேஸ்ல ஏகப்பட்ட தில்லுமுள்ளு நடந்திருக்கு. அண்ட் எல்லாருமே இதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கிறதால டிஎம்கேக்கு வேற ஆப்ஷனே இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சஸ்பெண்ட் கேஸை முடிக்காம கண்டிப்பா தண்டனை கொடுத்தே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நியாயமான தண்டனை கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you.